நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மாலைத்தீவுக்குள் நுழைய இஸ்ரேல் நாட்டவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் நாட்டின் கடவுச்சீட்டுகளை வைத்திருப்பவர்களுக்கு மாலைத்தீவுக்குள் செல்வதற்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதி உத்தியோகபூர்வமான முறையில் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக மாலைத்தீவு அமைச்சரவை அறிவித்திருக்கிறது. பற்றி மேற்பார்வை செய்வதற்கென துணைக்குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாக மாலைத்தீவின் ஜனாதிபதி முகமது மொய்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஜனாதிபதி முகமது மொய்ஸ் தலைமையிலான அரசாங்கம் கொள்கை ரீதியாக இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. காசாவின் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் மோசமான மனிதாபிமானமற்ற தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலின் அத்துமீறல்களை தொடர்ச்சியாக கண்டிக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக மாலைத்தீவின் ஜனாதிபதி அலுவலகம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக ரஃபா பிரதேசத்தின் மீது இஸ்ரேல் ராணுவத்தினர் மேற்கொண்டு வரும் தாக்குதல்களினால் தற்சமயம் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பலவந்தமான முறையில் ரஃபா பிரதேசத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்திருக்கிறது. இதேபோன்று இஸ்ரேல் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் காசாவின் மீது மேற்கொண்டு வரும் தாக்குதல்களினால் இதுவரை 36,479 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதேபோன்று இஸ்ரேலின் தாக்குதல்களினால் 82,777 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக கொல்லப்பட்டவர்களில் அதிகளவிலானவர்கள் சிறுவர்களும் பெண்களும் என்று ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்திருக்கின்ற நிலையிலும் இஸ்ரேல் பலஸ்தீன மக்கள் மீது தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் தாக்குதல்களை கண்டிக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. பலஸ்தீன் நாட்டு மக்களுக்கு உதவுவது தொடர்பான விசேட பிரதிநிதி ஒருவரை நியமிக்கவும் மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்ஸ் அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். பலஸ்தீனர்களுக்கான நிதி திரட்டும் வேலை திட்டமும் இதன் கீழ் ஆரம்பிக்கப்படவிருப்பதாக ஜனாதிபதி அலுவலகம் அறிவித்துள்ளது. மாலைத்தீவின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் அரசாங்கம் தமது பிரஜைகளுக்கு மாலைத்தீவு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் அறிவித்திருக்கின்றன. வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வைத்திருக்கும் இஸ்ரேலியர்கள் எவரும் மாலைத்தீவு செல்ல வேண்டாம் என்று இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை விடுத்திருக்கிறது. மாலைத்தீவு செல்வதற்கு திட்டமிட்டுள்ள இஸ்ரேலியர்கள் இது பற்றி கவனம் செலுத்த வேண்டும் என்று வெளிவிவகார அமைச்சு வலியுறுத்தியிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆண்டில் மாத்திரம் மாலைத்தீவுக்கு சுமார் 11,000க்கும் அதிகமான இஸ்ரேலியர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள்.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.
இது மாலைத்தீவின் மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் 0.6% என்பது முக்கிய அம்சமாகும்.
மாலைத்தீவுக்குள் நுழைய இஸ்ரேல் நாட்டவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக சுற்றுலாத்துறையை பொருளாதாரமாக நம்பியிருக்கின்ற மாலைத்தீவு இவ்வாறானதொரு தீர்மானம் மிக்க சந்தர்ப்பத்தில் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இஸ்ரேலியர்களை தமது நாட்டுக்குள் அனுமதிப்பதில்லை என்று உலகெங்கும் வாழும் மனிதாபிமானத்தை மதிக்கின்ற மக்கள் பாராட்டி பேசியிருக்கிறார்கள்.
இஸ்ரேல் நாட்டின் கடவுச்சீட்டுகளை வைத்திருப்பவர்களுக்கு மாலைத்தீவுக்குள் செல்வதற்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதி உத்தியோகபூர்வமான முறையில் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக மாலைத்தீவு அமைச்சரவை அறிவித்திருக்கிறது. இது பற்றி மேற்பார்வை செய்வதற்கென துணைக்குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாக மாலைத்தீவின் ஜனாதிபதி முகமது மொய்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஜனாதிபதி முகமது மொய்ஸ் தலைமையிலான அரசாங்கம் எடுத்துள்ள மிக முக்கியமான தீர்மானமாக இதனை கருத முடியும் என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
ஜனாதிபதி முகமது மொய்ஸ் தலைமையிலான அரசாங்கம் கொள்கை ரீதியாக இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. காசாவின்